வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 40 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சித்தம்பலம், அதாவது சித்தம்பலம் போக வேண்டியது இல்லைங்க, அது கொஞ்சம் முன்னாடியே நம்ம பார்க்கக்கூடிய 40 சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பாருங்கள், பைபாஸ் ரோடு, உடுமலைப்பேட்டை பைபாஸ் ரோட்டில் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஹீட் ஸ்கொயருங்க இந்த பில்டிங், ரெஸ்டாரண்ட்டுங்க. இதை விட்டு நம்ம பாதை, மண் பாதை போகுங்க. மெயின் ரோடு பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த மண் பாதையில் போகணும். இதில் போனால் 16 அடி ரோடுங்க. இதில் போனால் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு 1/4 கிலோமீட்டர்லேயே நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. பாருங்கள், இந்த மண் ரோடு 16 அடி ரோடுங்க. இந்த ரோடு அப்படியே பக்கத்து ஊருக்கு போகுதுங்க. இந்த ரோட்டு மேலே தான் நம்ம பார்க்கக்கூடிய விவசாய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா பூமி 100 அடிக்கு மேலே நம்மளுக்கு வருங்க. பக்கத்தில் வீடுகள், குடோனுகள், இபி லைன் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமியிலிருந்து பைபாஸ் ரோடு வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் வரும். இதுதாங்க அத்துக்கல் மண் ரோடுங்க. சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு இந்த புல்லெல்லாம் முளைச்சிருக்கு. க்ளீன் பண்ணால் பூமி ரொம்ப லட்சணமாக இருக்குங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த குடோன் ஒட்டிங்க. இடத்த பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. மொத்தம் 40 சென்ட்டுங்க. மொத்த பூமியிலிருந்து 40 சென்ட்டு விற்பனை கொடுக்குறாங்க. நம்மளுக்கு தேவையான அளவு பிரித்து நம்ம எடுத்துக்கலாங்க. ரோடு பேஸ் கிட்டத்தட்ட 100 அடிக்கு மேலேயே நம்மளுக்கு வருங்க. இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். ஒரு சென்ட்டின் விலை 1 லட்ச ரூபா மட்டுமேங்க. ஒரு சென்ட்டு 1 லட்சங்க. நன்றி.